அம்மா.
நீ இங்கதான் இருக்கியோ?
ஆமாம்மா.
வா, எதுக்கு தந்தி அடிக்குது, எதுக்கு பயம்? நான் வீட்ல சத்தம் போட்டேனே, ஆளை காணுமேன்னு தான் வந்தேன். நேரா இங்கதான் வந்து இருக்கா பாருக்க. வா, வீட்டுக்கு போவோம்.
ஆ இல்லை இல்லை, நான் இப்போ வரல. நான் என்ன சொத்த நேரம் இங்கே இருந்துட்டு வரேன்.
எதுக்கு கோவம் போகலையோ?
ஆமாம், பேச்சு முத்துமாவிலே ஒரு நல்ல ஐடியாவாக எடுத்து கொடுத்துருக்கா. இதையே மெயின்டைன் பண்ணுவோம். இங்கே பாருமா, நான் உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்கேன். இங்கே பார், இதுக்கு மேலே உன் கையால் பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன். சும்மா இங்கே வந்துல கூப்பிடுற வேலை வேண்டாம். போய் நல்லா ஆட்டுக்கறியாக பார்த்து எடுத்து குழம்பு வச்சு போய் வாரேன்.
ஆமா, இந்த ராத்திரியில உனக்கு ஆட்டுக்கறி கிடைக்கும். ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு வா.
ஆஹா, வர முடியாது, நான் ரொம்ப கோவமாக இருக்கேன்.
போன கட்டிலுக்கடியில் தள்ளி விட்டுருவோம்.
இங்கே பார் பேச்சு, நீ என்ன கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன? அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு அந்த வீட்டில் வந்து என்னால் இருக்க முடியாது.
நெட்ட மாரியம்மா, அப்படி என்ன பேசிட்டியே? வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொல்லி எல்லாத்தையும் இங்க ஏசிருக்கீல. நெட்ட மாதிரி பிள்ளை தங்கமான பிள்ளை, ஏன் இப்படி பேசுறியே? அது ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன பிரச்சனை தான். அதுக்கெல்லாம் வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொன்னா எத்தனை நாளைக்கு இங்க தங்குவா? என்னைக்கு நாளும் வீட்டுக்கு வந்துதானே ஆகணும்.
ஆமா கோமா, நீ பேசுனதெல்லாம் ரொம்ப நியாயமாக பேசுனா. ஏம்மா, எங்கள் அம்மா என்ன பேச்சு பேசுனா தெரியுமா?
என்ன பேசுனா என்னம்மா, அம்மா ஏதோ கோவத்துல ரெண்டு வார்த்தை பேசிருப்பாவே. பேசினாலும் ஏசினாலும் உன்னை தேடி வந்திருக்கா பத்தியா? போம்மா, வீட்டுக்கு போ.
ஆ சரிம்மா, நீங்கள் சொல்கிறதுனால வீட்டுக்கு போகிறேன். சர்ஜோக்கா பாய், காலையில் வரேன்.
ஆ சரி பிள்ளை.
ஏ கோமா, வா போவோம். அம்மா, ராத்திரிக்கு என்ன குழம்பு வச்சு வச்சிருக்க?
கஞ்சி துவையல தான் அரைச்சி வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு.
அதானே, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதே. மாடே கஞ்சி தண்ணி குடிக்காத நிறுத்தினாலும் நான் நிறுத்த முடியாது.
என்னாச்சு, என்ன பிரச்சனையா இருக்கும், எதுக்கு ஏசிருப்பாவே? சரோஜம்மா, ராத்திரி கூட நெட்ட மாதிரியம்மா கஞ்சி தான் வச்சிருக்காவலாம்.
ஆமாம்மா, வீட்டில் எப்போவுமே கஞ்சி தான் சாப்பிடுவாளாம்.
சரிம்மா, கையில போன காண போன குடுத்துட்டே விட்டேன்.
ஆமாம்மா, கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டா.
அப்படியா? சரி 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 சரி, வாமா சாப்பிட போலாம்.
ஏம்மா, எனக்கு பசிக்கல, எனக்கு சோறு வேண்டாம், நான் தூங்க போகிறேன்.
ஐயா, வயசு பிள்ளை ராத்திரி சாப்பிடாம தூங்க கூடாதுமா. வாமா, ரெண்டு வாயால் சாப்பிட்டு போடு.
ம் வாரம் போ. எப்போடா அம்மாட்ட இருந்து தப்பிச்சதே பெரிய விஷயம். நெட்ட மாதிரி செல்லுன்னு சொல்லி எப்படியோ தப்பிச்சிட்டேன். மாட்டிருந்தேன்னா அவ்வளோதான். இனிமையாவது ரொம்ப உஷாராக இருக்கணும். போன கையில் எடுத்தாலே கதவு மூடிடணும். இல்லைன்னா கண்டிப்பாக அம்மாட்ட மாட்டிக்கிடுவோம்.
ஆனந்த், நாளைக்கு காலையில எங்க அண்ணன் வீட்டுல நிச்சயம் பண்ண வராவுல, கொஞ்சம் இந்த ஹாலு வாசல் இதெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி வையா. அப்பதான் பாக்குறதுக்கு விசேஷ வீடு மாதிரி இருக்கும். என்னதான் நாலு பேர் வச்சு தட்டை மாத்தினாலும் பாக்குறது கொஞ்சம் நல்லா இருக்கணும்ல.
ஏம்மா இதெல்லாம் தேவையா? தங்கச்சியும் இந்த நிச்சயத்துல இஷ்டம் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்கா. எனக்கும் இதுல சுத்தமா இஷ்டம் இல்லை, சூர்யாவுக்கும் இதுல இஷ்டம் இல்லை. அப்படி இருக்கும்போது நீனும் மாமா மட்டும் இஷ்டப்பட்டா போதுமா? ஏம்மா இப்படி பண்றா? கல்யாணம் பண்ணிக்க போறவிய ரெண்டு பேருக்கும் இஷ்டம் இல்லாம தட்டு மாத்தி என்ன பண்ண போறியா? இது சுவாடிப்பா வேண்டாம், இந்த நிச்சயமா வேண்டாம், நிறுத்துமா.
இங்க பாரு ஆனந்த், எப்ப எது செய்யறதுன்னு எனக்கு தெரியும். நான் உங்களை பெத்தவா. சின்ன வயசுல இருந்து எப்ப எப்ப எது தரணும், என்ன செஞ்சா உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்னு நான் பார்த்து பார்த்து வளர்த்துருக்கேன். கல்யாணமோ எந்த நேரத்துல யார் கூட பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும். அதனால இதுக்கு மேல இதை பத்தி நீ பேசாத. கல்யாண ஏற்பாடு உன் தங்கச்சிக்கு தான் பண்ணியிருக்கு, உனக்கு பண்ற மாதிரி நீ கஷ்டப்படாத.
ஏம்மா சத்யாவுக்கு தான் இதுல இஷ்டம் இல்லை.
அவ சின்ன பிள்ளை, அவளுக்கு என்ன தெரியும்? ஒரு பத்து வருஷம் போன பிறகுதான் நான் செஞ்சதெல்லாம் சரின்னு அவ நினைப்பா. இப்ப எல்லாம் உங்களுக்கு தப்பா தான் தெரியும். நான் ஏன் சொல்றேன் எதுக்கு சொல்றேன்னா புரியாது.
ஏம்மா நீ செய்யறது ஒன்றும் சரியில்லைம்மா, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேலே சொல்லக்கு ஒன்றும் இல்லை.
எனக்கு எல்லாம் தெரியும் ஆனந்த், நீ ஒன்னும் சொல்லாண்டா. நான் சொன்னதை மட்டும் செய்.
ஆ செய்கிறேன்.
நான் பெத்தது வழியே என்னால சமாளிக்க முடியல, இதுல மத்ததை எங்க இருந்து சொல்ல? இந்த அணுவுக்கு கொஞ்சமா சாப்பாடு கொடுப்போமா? காலையில இருந்து அவளுக்கு ஒண்ணுமே கொடுக்கலையே. மயங்கிட்டானா அப்புறம் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போற நிலைமைக்கு வந்துடும். சொத்தோட தண்ணியாவது வாயில கொண்டு போய் ஊத்துவோம்.
உமா,
என்னங்க?
இப்ப இவ்வளவு அவசரமா இந்த நிச்சயம் நம்மளுக்கு அவசியமா? ஊரெல்லாம் கூப்பிட்டு கொஞ்சம் பொறுமையா இந்த நிச்சயத்தை பண்ணா என்ன? எதுக்கு உமா இவ்வளவு அவசரம்?
எதுக்குன்னு உங்களுக்கு தெரியாதோ? எங்க அண்ணனை மைனியே சமாளிச்சிட்டாவ. அவைய மாறிடக்கூடாதுன்னா நான் இவ்வளவு சீக்கிரமா பண்றேன்.
ஏன் மாறினா என்ன, நம்மளுக்கு வேற மாப்பிள்ளை கிடைக்க மாட்டானோ? நம்ம பிள்ளை என்ன அழகுல குறைச்சலா இல்ல அறிவுல குறைச்சலா? நல்லா படிக்க வச்சிருக்கோம், அவளுக்கா மாப்பிள்ளை கிடைக்காது? என் சொந்தத்திலே மாப்பிள்ளை இருக்கு.
தெரியும் தெரியும், உங்க சொந்தத்தை பத்தி எல்லாம் தெரியும். என் அண்ணன் குடும்ப அளவுக்கு உங்க குடும்பத்துல யாராவது வசதியா இருக்காங்களாக்கோ? இல்ல எவனாவது என் அண்ணன் மகன் அளவுக்கு தான் அழகா இருக்கானுங்களா? எல்லாம் வத்தலும் தத்தலும் ஓட்டையும் உடசலுமா இருக்கும்.
உமா, நீ அழகா ஏன் பித்தாளிக்கு பேச்ச மலம்னு சொல்லிட்டு போலாம்.
எதுக்கு அப்படி சொல்றிய?
பின்ன உன் பேச்சு அப்படிதான் இருக்கு. நல்ல பையனா மட்டும் பாரு, அதை விட்டுட்டு வசதி இருக்கா அழகு இருக்கான்லாம் பார்க்காத.
ஆ, எனக்கு எல்லாம் தெரியும். நீங்க உங்க குடும்ப லெவலுக்கும் உங்க தகுதிக்கும் தான் பாப்பிய. நான் என் குடும்ப லெவலுக்கும் என்னோட தகுதிக்கும் பாக்குறேன்.
அப்போ நான் யார் உமா?
ஆ, அதை நான் சொல்ல விரும்பல. நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு நிச்சயம். அதுக்கான வேலையில ஏதாவது இருந்தா பாருங்க.
நாலஞ்சு பேர் வர போறாவே, இதுக்கு எதுக்கு வேலை பார்க்கணும்?
நாலஞ்சு பேரோ நாற்பது பேரோ, நாளைக்கு நிச்சயம் நிச்சயமா நடக்கும். தட்டு மாத்ததுக்கு ஒரு அப்பாவா ரெடியா இருங்க. ஏய், என்ன அழுகிறத நிறுத்தலையா? என் பிள்ளைக்கு நாளைக்கு காலையில நிச்சயம் நடக்க போகுது. இப்படி நீ உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தா அது நல்லபடியா நடக்குமா?
என்ன தண்ணி ஏதாவது வேணுமா? வேண்டாமா? உன்னையே கட்டி வச்சு காலையில இருந்து பட்டினி போட்டாலும் உனக்கு திமிரு அடங்கல. தூக்கிட்டு போய் கிணத்துல தான் போட போறேன் இரு. நான் கூட ஏதோ சொல் பேச்சு கேட்கறதில்லன்னு நினைச்சேன். உனக்கு தாக்கணும் அதிகமா தான் இருக்கு. நிச்சயம் மட்டும் நல்லபடியா முடியட்டும் நீ. அதுக்கப்புறம் உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன். வந்து சேர்ந்துருக்கு பாரு எனக்குன்னு. நான் கூட என்ன மயங்கிற போறியா தண்ணியாவது குடுக்கலாம்னு நினைச்சிட்டு வந்தேன். வேண்டாம் மாப்பிள வேண்டாம், உன்னையெல்லாம் சும்மா விட மாட்டேன். நிச்சயம் முடியட்ட பாத்துக்கிடி.
என்னாச்சு? அண்ணி ஃபோன் இன்னும் கூட ஆன் ஆகல. அண்ணி அப்படி என்ன வேலை பார்க்குறாங்க? நேற்று வேற பயந்துட்டே பேசுனாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட பேசவே முடியல. ஐஷு வேற வீட்டில் போய் பார்த்துட்டு இல்லைன்னு சொன்னான். அன்னைக்கு என்னதாச்சு? ஏன் இப்படி இருக்காங்க? ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிற அளவுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்னடா ரெடி ஆயிட்டியா? ஆமாண்ணா ரெடி ஆயிட்டேன். ஆஹா, இதுல இருந்தே தெரியுது உன்னோட லவ் எவ்வளோ ஆழம்னு. ஏன்டா இப்படி இருக்க? நான் என்னென்ன பண்ணேன்? நீ என்னடா பண்ணல? அந்த பொண்ணு லவ் பண்றேன்னு சொன்ன, இப்போ என்னடானா நிச்சயம் பண்ணக்கு ரெடி ஆயிட்டு இருக்க. நீ உன் மனசுல என்னதாடா நினைச்சிட்டு இருக்க? அண்ணா நீ புரியாம பேசாதண்ணா. எல்லாம் புரியுதுடா, உன்னை பத்தி நல்லாவே புரியுது. கொஞ்சமாவது நீ லவ் பண்ண பொண்ணை பத்தி யோசிச்சியாடா? அவளுக்கும் மனசு இருக்குன்னு உனக்கு புரியுதாடா? நீ ஏன் இப்படி இருக்க? அண்ணா நான் சரோ தான் லவ் பண்றேன், அவதான் என் மனசுல இருக்கா. ஓ அப்படியா? அப்படின்னா இந்த பொண்ணை எதுக்கு நீ நிச்சயம் பண்ண கிளம்புற? அண்ணா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குண்ணா. என்ன காரணம்? ரெண்டு பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறியா? அப்படிலாம் யாராவது நினைப்பாங்களாண்ணா? நீ அப்படிதான்டா நினைப்ப. உன்னை பத்தி எனக்கு தானே தெரியும். அண்ணா வாயை மூடுறா, உன்னையெல்லாம் தம்பின்னு சொல்லவே அசிங்கமா இருக்கு. ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லுவானா, இன்னொரு பொண்ணை நிச்சயம் பண்ணதுக்கு ரெடியாகி உட்காந்துட்டு இருப்பானா? உன்னை போய் அந்த பொண்ணு நம்பினா பத்தியா, அவ்வளோதான் சொல்லணும். நான் கூட இந்த நிச்சயத்தை நிறுத்துறதுக்கு ஏதாவது பண்ணுவேன்னு நினச்சேன். ஆனா நீ ரெடியாகி உட்காந்துட்டு இருப்பேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீ பேசுனதை வச்சு உண்மையிலே அந்த பொண்ணை லவ் பண்றியோன்னு கூட ஒரு நிமிஷம் நினச்சிட்டேன். ஆனா இப்போதானே புரியுது உன்னோட லவ் எவ்வளோ தூரத்துல இருந்ததுன்னு. அந்த சரோஜா பொண்ணுகிட்ட போய் மரியாதையா மன்னிப்பு கேளு. அந்த பொண்ணு உன்னையவே நினச்சிட்டு இருக்காம வீட்டில் பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ சொல்லு. பாவம், சின்ன வயசுலேருந்து உன்னை நினச்சிட்டு அவங்களோட லைஃபே வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ணா நீ புரியாம பேசுறண்ணா. புரியுதுடா, எல்லாம் புரியுது. ஒழுங்கா நான் சொன்னதை செய். அண்ணா இந்த நிச்சயத்தை நிறுத்த தானே செய்யணும். அது எப்படிடா ரெடி ஆயிட்டு நிச்சயத்தை நிறுத்துவேன்? என்ன நடிக்கிறியா? ஸ்டேட்டஸ்க்காக ஒரு பொண்ணையும் காதலுக்காக ஒரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கியா? அண்ணா பேசாதடா, வாய் பேசாத.
உனக்காக அந்த சரோஜா பொண்ணுகிட்ட நானே பேசுறேன். என் தம்பியை நம்பாதீங்கன்னு சொல்றேன். அப்பதான் நீ யாருன்னு அவங்களுக்கு புரியும். ஷோ, இவனுக்கு என்னதான் பிரச்சனை? நான் சொல்ல வர்றதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்றான். அவன் என்ன நினைக்கிறானோ அதை மட்டும் தான் பேசிட்டு போறான். நான் இந்த நிச்சயத்துக்கு ரெடியாக இருக்கதே அத்தையை பத்தி எல்லாத்துக்கும் தெரியப்படுத்ததான். அங்க வந்து நடக்கிறத பத்தி எல்லாத்தையும் புரிஞ்சுப்பான். அப்பயாவது அண்ணியை இவன் ஏத்துக்கிறானான்னு பார்ப்போம். கட்டின பொண்டாட்டியை ஒழுங்கா வச்சு குடும்பம் நடத்த தெரியல, இவெல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்றான்.
சத்யா, என்னடி சாரி இது? உன்கிட்ட வேற சாரியே இல்லையா? எதுக்குடி இந்த சாரி கட்டியிருக்க? நல்லாவே இல்லை. வேற ஏதாவது சாரி இருந்தால் எடுத்து கட்டு.
இந்த நிச்சயத்துக்கு இந்த சாரி போதும். எனக்கு இவங்க பார்த்துருக்க மாப்பிள்ளையே பிடிக்கல.
அப்படின்னா உங்கள் வீட்டில் சொல்ல வேண்டியதானே டி?
அதான் சொன்னல உங்ககிட்ட எத்தனை தடவையோ சொல்லிட்டேன்னு. எங்க வீட்டில் யாருமே கேட்கவே மாட்றாங்க. அதனால தான் இப்படி ரெடி ஆயிருக்கேன். இதை பார்த்துட்டு எங்க அத்தை வீட்லயாவது புரிஞ்சுப்பாங்க.
சரி, தலையாவது வாரி விடட்டுமா?
ஒன்றும் வேண்டாம், இதே போதும். சத்யா சத்யா, என்ன ரெடி ஆகலையா? ரெடி ஆயிட்டேன். ரெடி ஆயிட்டியா? பார்த்தா ரெடியான மாதிரியே தெரியலையே. நீங்க என்ன சொன்னீங்க? சாரி தானே கட்ட சொன்னீங்க? கட்டிட்டேன். இந்த சாரி எங்க நல்லா இருக்கு? இதை கட்டிட்டு நின்னா நிச்சயத்துக்கு ரெடியான பொண்ணுன்னு நினைப்பாவளா? நிச்சயத்துல விருப்பம் இல்லைன்னு தானே நினைப்பாவ. என்ன சத்யா இதெல்லாம்? அம்மா ரெடி ஆக சொன்னீங்க, ரெடி ஆயிட்டேன். சும்மா அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லாதீங்க. நல்லா தான் இருக்கு. நான் இப்படி தான் வந்து நிச்சயத்துல நிப்பேன். இப்படி வந்து நின்னேன்னு வச்சுக்கியே நானே உன்னை என்ன செய்வேன்னு தெரியாது. என் அண்ணன் குடும்பத்துக்கு முன்னாடி என் மானத்தை வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கியோ? ஒழுங்கு மரியாதையா வேற சேலை எடுத்து கட்டு. முடியாது. என்ன முடியாதா? அடிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன் சத்யா. என்கிட்ட அடி வாங்கிறாத. ஒழுங்கா அந்த சேலை எடுத்து கட்டு. இந்த நிச்சயத்தை ஏதாவது செஞ்சு நிறுத்திடலான்னு கனவு காணாத. உன்னை அந்த வீட்டை கட்டி கொடுக்கணுங்கிறது என்னோட கனவு. என் கனவு உடைக்கணும்னு நினைச்சா பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா அந்த சேலையை எடுத்து கட்டு. எப்படி பேசிட்டு போறாங்க பாரா. நான் இந்த நிச்சயத்துல இஷ்டம் இல்லைன்னு எப்பயோ சொல்லிட்டேன்.
சரி சத்யா, உங்கள் அம்மா உனக்கு எது பண்ணாலும் நல்லதுக்கு தானே பண்ணுவாங்க. நீ ஃபீல் பண்ணாத. வேற சாரி எடுத்து கெட்டு. அழாத டி.
எனக்கு எதுவுமே பிடிக்கவே இல்லை, எரிச்சலா வருது.
சரி, உங்கள் அம்மா வந்து மறுபடியும் ஏசுறதுக்குள்ளே சீக்கிரமாக ரெடி ஆகு. இல்லைன்னா திரும்பவும் வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க. என்ன பிள்ளை ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்கு. என்னதான் நடக்குதுன்னே புரியலையே. ஏங்க ஏங்க?
என்ன ரேகா, பிள்ளை பேசினாளா?
இல்லைங்க, இன்னும் சுவிட்ச் ஆஃப்னு தான் சொல்லுது. நான் கூட பிள்ளை ஃபோனை ஆன் பண்ணிட்டா அங்கே வரைக்கும் போக வேண்டாம்னு நினச்சேன். ஏன்னா அவிய நிச்சயத்துக்கு நம்மளை கூப்பிடவே இல்லை பத்தியலா. நம்மளா கேட்டு நம்மளா போகிற மாதிரி இருக்கு.
அதான் யோசிச்சுட்டு போன் போட்டு பார்த்தேன், என்ன சுவிட்ச் ஆஃப்னு வருதே.
அப்போ சம்மந்தி வீட்டுல நிச்சயம் பண்றதுக்கு போட்டோம் ரேக்கா. அவிய போயிட்டு எப்படியும் பிள்ளைகிட்ட போனை ஆன் பண்ண சொல்லுவாங்கல்ல, நம்ம போன் போட்டே பேசிக்கிடுவோம்.
இல்லைங்க, எனக்கு நேரத்துல இருந்தே ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. இன்னும் நம்ம இங்கேருந்து நேரத்தை கடத்திட்டே இருக்க வேண்டாம். சம்மந்தி ராத்திரி போடும்போது நீங்கள் வாங்கன்னு தான் சொன்னாவே. இருந்தாலும் முன்னாடி நம்மகிட்ட எதுவுமே சொல்லலையே, இப்போ நம்மளா ஃபோன் போட்டு கேட்டோன்னே சொல்லியாவலேன்னு யோசிச்சேன். பரவாயில்லைங்க, நம்ம போயிட்டு வந்துடுவோம். அவிய என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம், நம்மளுக்கு நம்ம பிள்ளை தானே முக்கியம்.
சரி அப்போ வா ரேக்கா, இப்பவே கிளம்புவோம்.
ஆ சரிங்க.
ஏம்மா ஏம்மா
என்னம்மா?
ஏம்மா மூணு தட்டு எடுத்து வச்சிருக்கேன், மூணு பேரும் தூக்கிட்டு போவோமா? அனு அம்மா வாரேன்னு சொன்னாவ ராத்திரியே, ஆனால் வரல. அதனால பழத்தை எல்லாம் ஒரே தட்டில் எடுத்து வச்சுட்டேன். நம்ம யாரையும் கூப்பிடையில பற்றி, அதனால மூணு தட்டு கொண்டு போகலாமான்னு பார்க்கேன்.
போதுமா, சிம்பிளா தானே பண்ண போறியே?
ஆமாம்மா, அதான் உன்கிட்ட கேட்டேன்.
சரிம்மா சாரு, மோதிரத்தை மட்டும் பத்திரமா மறக்காம எடுத்து வச்சிரு. ஏன்னா பெரியவன் நிச்சயத்துல மோதிரம் தொலைஞ்சிட்டல.
ஆமாம்மா, நீ சொல்லிதான் சரிதான், பத்திரமா தான் எடுத்து வச்சிருக்கேன். அப்போ கிளம்புவோமா?
ம் சரிம்மா, கிளம்பலாம். எல்லாரையும் கூப்பிடு.
ஐஸு ஐஸு
என்னடி?
ஐஸு, சூர்யாவையும் சூர்யா அண்ணனையும் வர சொல்லு, கிளம்பலாம், நேராவதுல்ல.
ஆ சரி ஆண்டி.
ஏங்க நேராவது வாங்க, கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம் சாரு.
சூர்யா ரெண்டு நாளாக எனக்கு ஃபோன் பண்ணாமே இருந்துட்டான். அவனுக்கு அந்த அளவுக்கு என் மேலே என்ன கோபம்? நான் கூட வர முடியாதுன்னு சொன்னது அவ்வளோ பெரிய தப்பா? என்னோட சூழ்நிலை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்க. அந்த நிச்சயம் நின்றுட்டா இல்லை நடக்க போதா ஒன்றுமே தெரியல. அவன் இந்த ஊரை விட்டே போயிட்டானா உண்மையில இங்கே தான் இருக்கானான்னு தெரியல.
சரோஜக்கா, மொட்டை மாடியில் வந்து வெயில் காயிறீங்களா?
இல்லை பிள்ளை, அந்த நிச்சயம் நின்றுட்டா இல்லையான்னு நான் யோசிச்சுட்டே இருக்கேன்.
ஏக்கா வேணா போய் பார்த்துட்டு வந்துருமா?
எப்படி போக முடியும் நெட்ட மாதிரி? எங்கள் வீட்டில் வேற எங்கள் அத்தை மாமா எல்லாரும் இருக்காவ.
சரோஜக்கா கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு போவோம்க்கா.
இல்லை நெட்ட மாதிரி ஏதாவது கேப்பாவ. அது மட்டும் இல்லாமல் அவிய நம்மளை கூப்பிடாம அங்கே போனால் சரி வராது.
சரிக்கா, அப்போ என்ன செய்யலாம்னு சொல்றியே?
சூர்யா எங்கே இருக்கா, நிச்சயம் நடக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிடணும் நெட்ட மாதிரி.
அவ்வளோதானே, கவலை விடுங்க. ருக்கக்கா மகா இருக்கால்ல, அவள் அந்த சத்யாவோட ஃப்ரெண்டு தானே, ரெண்டு பேரும் ஒன்றா தானே படிக்கல்வே. அவளுக்கு ஃபோன் பண்ணா இன்னைக்கு நிச்சயம் நடக்கா இல்லையான்னு சொல்லிடுவா.
நெட்ட மாதிரி உன்ட்ட போன் இருக்கோ? உங்கள் அம்மா நேற்று பிடுங்கி வச்சிருக்காவுன்னு சொன்னாலா?
அதில் எங்கள் மாமாட்ட பேசி வாங்கிட்டு வந்துட்டேன்க்கா.
அப்போ சரி நெட்ட மாதிரி போன் போடு, அவட்ட இந்த நிச்சயம் நடக்குதா இன்னைக்கு இல்லையான்னு கேளு.
ஆ சரிக்கா. ம், அவள் பேரை என்ன சேவ் பண்ணி வச்சிருக்கேன்? ஆ அந்த இருக்கு, கண்டுபிடிச்சிட்டேன்.
எவ்வளோ போன் அடிக்குதா?
ஆ போகுதுக்கா, இங்கே போகுது. ஹலோ, எப்பல நான் தான் நெட்ட மாதிரி பேசுகிறேன்.
ஆ சொல்லுப்ப.
உன்ட்ட ஒன்று கேட்க பதில் சொல்லு. இன்னைக்கு சத்யாவுக்கு நிச்சயம் நடக்குதா?
ஆமாம் நடக்குது, நானே அங்கே தான் இருக்கேன்.
என்னது நடக்குதா?
என்ன பிள்ளை?
நிச்சயம் நடக்குதாக்கா?